அதாவது ரீப்ரொடக்டிவ் அர்ஜ் வந்து எப்படி ஒரு இனம் பல்கி பெருகி பரிணாமம் அடையிறதுக்கு உதவி இருக்கோ அதே மாதிரி தான் கோபமும் உதவி இருக்கு. ஆனா அந்த கோபத்துக்கு இன்னைய சமூகத்துல கூட ஒரு தேவை இருக்கு அப்படின்னு நம்ம ஆழ்மனம் கொடுக்கக்கூடிய ஒரு அலர்ட். கோபத்தை எப்படி வெளிப்படுத்துறது அப்படின்னு கத்துக்கிறத விட எப்படி அதை ஹேண்டில் பண்றது. இந்த ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம், welcome to books in Tamil. இன்னைக்கு நாம் புக்ஸ் இன் தமிழ்ல பேச போற விஷயம் கோபம். ஸோ கோபமே படக்கூடாது, கோபம் வந்து ஒரு நல்ல விஷயம் இல்லை, சினமென்னும் சேர்ந்தாரை கொல்லி, கோபப்பட்டதுனால எதையும் சாதிக்க முடியாது, அன்பால தான் சாதிக்க முடியும், இப்படி எல்லாம் பல நூல்களும் பல மத நூல்களும் பல பல அறிவு சார்ந்த அறிஞர்களும் நம்மளுக்கு சொல்லிக்கிட்டே இருந்தாலும் நம்மளாம் மனுஷங்க, நம்மளுக்கு கோபம் வருது, என்ன பண்ணுறது? ஸோ கோபம் வந்து ஒரு ஈத்தலாஜிக்கல் ரிஃப்ளெக்ஸ், நடத்தை இயல் பண்பு அல்லது ஒரு இயற்கை பண்பு அப்படின்னு சொல்லலாம். இது வந்து நம்மளுடைய பரிணாம வளர்ச்சிக்கு உதவிய முக்கியமான குணங்களில் கோபமும் ஒன்று. அதாவது ரீப்ரொடக்டிவ் அர்ஜ் வந்து எப்படி ஒரு இனம் பல்கி பெருகி பரிணாமம் அடையிறதுக்கு உதவி இருக்கோ அதே மாதிரி தான் கோபமும் உதவி இருக்கு. அதாவது குறிப்பாக சொல்லணும்னா இந்த கூட்டமாக வா சேர்ந்து வாழக்கூடிய அந்த சமூக மனநிலை கொண்ட விலங்குகள் அத்தனையிலையுமே கோபம்ங்கிறது ஒரு முக்கியமான ரோலை ப்ளே பண்ணியிருக்கு. ஸோ இப்போ அந்த காலத்தில் வாழ்ந்த மனிதர்களாகட்டும் அல்லது விலங்குகளாகட்டும் கூட்டமாக வாழும்பொழுது எல்லாருமே அவங்களுடைய கான்ட்ரிபியூஷனை அந்த கூட்டத்துக்கு கொடுப்பாங்க. அவங்களோட திறமை, அவங்களோட உழைப்பு அப்படின்னு எல்லாரும் சேர்ந்து ஊர் கூடி தேழ் இருக்குன்னு சொல்கிற மாதிரி எல்லாரும் சேர்ந்து அவங்களோட உழைப்பையும் திறமையும் போட்டு ஒரு காரியத்தை செய்து முடிப்பாங்க. அந்த காரியத்தினுடைய பயனையும் அந்த கூட்டமே அனுபவிக்கும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அதில் ஒரே ஒரு ஆள் மட்டும் எந்த வேலையும் செய்யாமல் சும்மா கால் ஆட்டிக்கிட்டே இருந்து பயனை மட்டும் அனுபவிச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த கூட்டத்தில் இருக்கிற மற்றவங்களுக்கெல்லாம் அந்த ஆள் மேலே கோபம் வரும், வரணும். அப்படி வந்தால் தான் அந்த மாதிரியான ஆட்களுடைய எண்ணிக்கை குறையும். அப்படி இல்லை அப்படின்னா எனக்கு கோவமே இல்லை, அவன் செய்யலைனாலும் பரவாயில்ல, நான் நான் செஞ்சு அவனை காப்பாற்றிட்டு போகிறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டோடையே மனிதர்களோ அல்லது விலங்குகளோ எல்லாரும் இந்த கோபம் அப்படிங்கிற உணர்வே இல்லாமல் இருந்திருந்தா இப்போ எனக்கு என்ன தோணும், என் பக்கத்தில் ஒருத்தன் வேலையே செய்யாமல் சாப்பிட்டுட்டு இருக்கான், வேலையே செய்யாமல் எல்லாத்தையும் அனுபவிக்கிறான், நான் ஏன் செய்யணும், நான் ஏன் இந்த கூட்டத்துக்கு கான்ட்ரிபியூட் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் இயல்பாகவே எழும் இல்லையா? ஸோ அப்போ கூட்டத்தில் யாருமே கான்ட்ரிபியூட் பண்ணாமல் போயிடுவாங்க. ஸோ அந்த கூட்டத்தில் எல்லாரும் கான்ட்ரிபியூட் பண்ணி ப்ராஃபிட்ஸை ஈக்குவலாக ஷேர் பண்ணி நம்மளோட கூட்டம் முன்னேறணும் அப்படின்னு சொன்னால் அது எந்த விலங்கு கூட்டமாக இருந்தாலும் சரி பல உணர்வுகள் வந்து அதுக்கு மேஜர் ரோல்ஸ் ப்ளே பண்ணியிருக்கு. அதில் கோபம் அப்படிங்கிற உணர்வும் ஒன்று. ஸோ ஆனால் நம்மளுடைய சமூகத்தில், மனித சமூகத்தில் திரும்ப திரும்ப நம்ம பலவிதமான கதைகள் சொல்லி கோபம்ங்கிறது ஒரு வீக் பர்சனாலிட்டியோட அடையாளம், அது ஒரு லேக் ஆஃப் இம்பல்ஸ் கண்ட்ரோலுடைய அடையாளம், ஒரு அன்கண்ட்ரோலபிள், ஒரு சுய ஒழுக்கம் இல்லாத, சுய கட்டுப்பாடு இல்லாத மனிதனுடைய அடையாளம் அது. நீங்கள் கோவப்படுறீங்க அப்படின்னா அது ஒரு கேரக்டர் ஃப்ளா, உங்களுக்குள்ள இயல்புலேயே நீங்கள் ஒரு தவறான மனிதர், உங்களுக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லி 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 அந்த கோவத்தை மனிதர்கள்கிட்டேருந்து எடுத்துட முடியுமான்னு பார்த்து பல விதமான மாரல் ஸ்டோரிஸை வந்து எல்லா சமூகங்களுமே சொல்லிகிட்டு இருக்கு. ஆனால் அதனால் மனிதர்களோட கோபம் போயிடுமா அப்படின்னா போகிறதில்ல. ஏன்னா அந்த கோவத்துக்கு இன்றைய சமூகத்தில் கூட ஒரு தேவை இருக்குது. ஸோ இன்றைய சமூகத்தில் அந்த கோவை கோவத்துக்கான தேவை என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு விஷயத்தை பார்த்து உங்களுக்கு கோபம் வருது அப்படின்னு சொன்னால் அந்த உணர்வு ஏன் ஏற்படுது? அந்த இடத்துல அந்த சூழ்நிலையில இருக்கக்கூடிய ஏதோ ஒரு விஷயம் உங்களுடைய தேவைக்கு ஆப்போசிட்டானதாக இருக்குது, அல்லது உங்களுடைய மதிப்பீடுகளுக்கு நீங்கள் ஆழமாக நம்பக்கூடிய கவனம் கொடுக்கக்கூடிய அந்த தார்மீக விஷயங்களுக்கு எதிரானதாக இருக்குது, அல்லது உங்களோட பர்சனல் நீட்ஸ்க்கு எதிரானதாக இருக்குது. ஸோ இங்கே அப்படி ஏதோ ஒன்று நடக்குது அல்லது நடப்பதற்கான அறிகுறிகள் இருக்குது அப்படிங்கிறத உங்களுடைய ஆழ்மனம் உணரும் பொழுது அது எக்ஸ்பிரஸ் பண்ணக்கூடிய ஒரு உணர்வு தான் கோபம். ஸோ ஒரு த்ரெட், ஒரு ஆபத்து இருக்குது, ஒரு அநீதி நடக்குது, ஒரு அடக்குமுறை நடக்குது அப்படின்னு உங்கள் மனம் உணரும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு எழக்கூடிய ஒரு உணர்வுக்கு பேர் தான் கோபம். இந்த கோபம் வந்து இந்த உணர்வு வந்து ஒரு வேக்கப் கால் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த வேக்கப் கால் வந்து நம்மளை மோட்டிவேட் பண்ணுது to get up and act. இங்கே ஒரு பிரச்சனை இருக்குது, எழுந்துரு, செயல்படு, இந்த பிரச்சனைக்கு எதிரான ஒரு குரல் கொடு, இந்த பிரச்சனையை ஸ்டாப் பண்ண, இல்லைன்னா அது உனக்கும் உன்னை சார்ந்தவர்களுக்கும் ஆபத்தாயிடும் அப்படின்னு நம்ம ஆழ்மனம் கொடுக்கக்கூடிய ஒரு அலர்ட் கோபம். ஸோ எதையோ ஒன்று பார்த்து நம்மளுக்கு கோபம் வருது அப்படிங்கும் பொழுது நம்மளுக்கே நம்மளை பற்றின ஒரு புரிதல் ஏற்படும். ஸோ இந்த விஷயம் என்னுடைய வேல்யூஸ்க்கு எதிரானதாக இருக்குது, இந்த விஷயம் என்னோடய ஆசைகளுக்கு எதிரானதாக இருக்குது, என்னுடைய தேவைகளுக்கு எதிரானதாக இருக்குது. அப்போது என்னுடைய ஆசை என்ன, என்னுடைய தேவை என்ன, என்னுடைய வேல்யூஸ் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சிக்கிறதுக்கும் இந்த கோபம் அப்படிங்கிற உணர்வு உதவுது. ஸோ இந்த கோபம் அப்படிங்கிற உணர்வை நம்மளுக்கு அக்னாலேஜ் பண்ணவும் அதை சரியாக எக்ஸ்ப்ரெஸ் பண்ணவும் தெரியல அப்படின்னு சொன்னால், என்ன நடந்தால் என்ன, எது போனால் என்ன, எது வந்தால் என்ன, அந்த ராமன் ஆண்டாள் என்ன, ராவணன் ஆண்டாள் என்ன அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க எங்கள் ஊர்லலாம். அந்த மாதிரி யார் வந்தால் என்ன, யார் போனால் என்ன, யாருக்கு எது நடந்தால் எனக்கு என்ன, எனக்கே எது நடந்தாலும் எனக்கு என்ன அப்படிங்கிற ஒரு ஒரு உணர்வற்ற நிலையில் நிலைக்கு நாம் போயிட்டோம் அப்படின்னு சொன்னால் கோபத்தையும் நம்மளுக்கு கோபமும் நம்மளுக்கு எக்ஸ்பிரஸ் பண்ண தெரியாது. அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய நல்ல விஷயங்கள், ஜாய், ஹாப்பினஸ், அதையும் நம்மளுக்கு என்ஜாய் பண்ண தெரியாது. ஸோ இந்த கோபம் அப்படிங்கிற உணர்வை எதனால் ஏற்படுதுன்னு நம்மளால் பகுத்தாய்வு பண்ண முடியல அப்படின்னு சொன்னால், அதை அக்னாலேஜ் பண்ண முடியலன்னு சொன்னால், அந்த நெகட்டிவ் அதை நெகட்டிவ் எமோஷன் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த நெகட்டிவ் எமோஷன்ஸுக்கான காரணங்களை நம்மளால் கண்டுபிடிக்க முடியலன்னு சொன்னால் பாசிட்டிவான எமோஷன்ஸை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களையும் நம்மளால் லைஃப்பில் அக்னாலேஜ் பண்ண. ஸோ இந்த கன்ஸ்ட்ரக்டிவாக, அதாவது ஆரோக்கியமாக கோபம் அப்படிங்கிற உணர்வை கையால் நம்ம கற்றுக்கிறதுனால நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னு சொன்னால், முதல்ல அதை நாம் கவனித்து நம்மளுக்கு ஒரு கோபம் வருது, அதுக்கு நம்ம எப்படிலாம் ரெஸ்பாண்ட் பண்ணோம் அப்படின்னு நம்ம ஒரு இன்ட்ரோஸ்பெக்ஷன், அகத்தாய்வு பண்ணி அதை ஹேண்டில் பண்ணும் பொழுது நம்மளுடைய எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் அதிகமாகுது.
அதாவது நம்மளோட செல்ஃப் அவேர்னஸ், நமக்கு ஏற்படக்கூடிய உணர்வுகள், நம்மளுடைய தேவைகள், நம்மளுடைய மதிப்பீடுகள் குறித்தான ஒரு விழிப்புணர்வும் ஒரு புரிந்துணர்வும் நமக்கு அதிகமாக ஏற்படுது. அடுத்தது செல்ஃப் ரெகுலேஷன், நம்மளுடைய உணர்வுகளை நாம் கண்டறிஞ்சு அதை அதை ஹேண்டில் பண்ணுறதுக்கான, அதை வந்து ப்ராசஸ் பண்ணுறதுக்கான ஒரு எபிலிட்டி நமக்கு கிடைக்குது. மூணாவது, அதை அழகாக எக்ஸ்ப்ரெஸ் பண்ணக்கூடிய அந்த எஃபெக்டிவ் கம்யூனிகேஷன், அதுக்கான ஸ்கில்லை நாம் வளர்த்துக்கணும் அப்படின்னாலும் இந்த கோபம் அப்படிங்கிற உணர்வை நாம் அக்னாலேஜ் பண்ணி கவனிக்கணும். ரெண்டாவது, it provides an emotional release. அதாவது கோவத்தை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணால் அதனால் என்ன விளைவுகள் ஏற்படுமோ அப்படின்னு பயந்து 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 நாம் அதை அடக்கி அடக்கி வைக்கிறதுனால ஒரு பாட்டில்ட் அப் ஃபீலிங், ஒரு ஸ்ட்ரெஸ்க்குள்ளே நம்ம போய் மாட்டிக்கிட்டு அந்த ஸ்ட்ரெஸ் தேவையில்லாத இடங்கள்ல போய் வெடிக்கும். அது வீக்கான மனிதர்கள் மேலே போய் வெடிக்கும், அல்லது நம்மளை நாமளே செல்ஃப் ஹார்ம் பண்ணிக்கிறது, அல்லது நமக்கு ஒரு கா க்ரானிக்கான மனவலி, உடல் பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கும் அது காரணமாயிடும். மூணாவது, கோபம் கம்யூனிகேட்ஸ் அவர் நீட்ஸ். ஸோ நமக்கு ஒரு பிரச்சனை ஏற்படும் பொழுது நமக்கு எதெல்லாம் தேவை தேவையில்லை அப்படிங்கிறத நாம் உணர்றதுக்கும், அதை நாம் மற்றவர்கள்கிட்ட வெளிப்படுத்தும் பொழுது நாம் யார், நம்ம எந்த விஷயத்துக்கெல்லாம் வந்து ஒத்துப்போவோம், எந்த விஷயத்துக்கெல்லாம் கண்டிப்பாக ஒத்துப்போக மாட்டோம் அப்படிங்கிறத அவங்களுக்கு ஸ்ட்ராங்காக பதிய வைக்கிறதுக்கும் இந்த கோபம் என்ற உணர்வு பயன்படும். அதே மாதிரி it also shows that you're a person of self advocacy. உங்களுக்கு என்ன நடந்தாலும், என்ன பிரச்சனை நடந்தாலும், என்ன அப்யூஸ் நடந்தாலும் நீங்கள் அப்படியே குட்டை குட்டை குனிஞ்சிக்கிட்டே இருக்கிற ஆள் இல்லை. நீங்கள் எழுந்து நின்று கேள்வி கேட்கக்கூடிய ஒரு ஆள், நீங்கள் தன்னம்பிக்கையும் தைரியமும் இருக்கக்கூடிய ஒரு ஆள் அப்படிங்கிற மெசேஜ் வந்து சொசைட்டிக்கு கம் கன் கம்யூனிகேட் ஆகும். ஸோ அது கம்யூனிகேட் ஆக ஆக அவங்கெல்லாம் அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க. ஸோ கோபத்தில் இவ்வளவு நன்மைகள் இருந்தாலும், கோபம் என்னதான் நம்மளுக்கு பரிணாமம் இயற்கையிலேயே பதிய வைச்ச ஒரு உணர்வாக இருந்தாலும், நம்ம அதை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணும் பொழுது சரியாக எக்ஸ்ப்ரெஸ் பண்ணலை அப்படின்னு சொன்னால் நம்ம பல பேரை காயப்படுத்திடுவோம், பல உணர்வுகளை இழந்துருவோம், பல பேரை மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் நம்ம காயப்படுத்திடுவோம். ஸோ வயலன்ஸ் இல்லாமல் நான் வயலண்ட் மெத்தடில் நம்ம எப்படி இந்த கோவத்தை ஹேண்டில் பண்ணுறது, ஸோ கோவத்தை எப்படி வெளிப்படுத்துறது அப்படின்னு கற்றுக்கிறத விட எப்படி அதை ஹேண்டில் பண்ணுறது, இந்த கோவங்கிற உணர்வு நமக்கு ஏற்படும் பொழுது அப்படிங்கிறத பற்றி பேசலாம். முதல் விஷயம், உங்களுக்கு கோபம் அப்படிங்கிற உணர்வு ஏற்படுது அப்படிங்கிறது உங்களுக்கு முதல்ல தெரிஞ்சிருக்கணும். ஸோ அந்த கோபம் அப்படிங்கிறது ஏற்படும் பொழுது ஃபீல் that anger. முக்கியமாக அந்த உணர்வு ஏன் உடலில் எல்லா உணர்வுகளுமே, நான் இதை பல தடவை சொல்லியிருக்கேன், ஏன்னா இது அவ்வளோ முக்கியமான ஒரு விஷயம். எல்லா உணர்வுகளுமே நம்ம உடல்லையும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். ஸோ ஒவ்வொரு உணர்வுமே உங்களுக்கு ஏற்படக்கூடிய எல்லா உணர்வுகளை பற்றி நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். கோபம் மட்டும் இல்லை, பொறாமை, நன்றி உணர்ச்சி, காதல், ஆசை, எல் எல்லா உணர்வுகளும் உங்கள் உடலில் ஒரு பாதிப்பை அல்லது ஒரு மாற்றத்தை, ஒரு எக்ஸ்பிரஷனை கண்டிப்பாக ஏற்படுத்தும். இப்போ யோசிச்சு பாருங்கள், கோபம் ஏற்படும் போது உங்கள் உடலில் என்னெல்லாம் மாற்றங்கள் ஏற்படும்? உங்கள் உடல் சூடாகுது, நிறையா வேர்க்குது, ஹார்ட் பட படக்குது, மூஞ்செல்லாம் செவந்து போகுது, அல்லது சம்திங் முதுகு வலிக்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான விஷயங்கள் நடக்கும். ஸோ நீங்கள் எல்லாருமே மிடில் ஏஜில் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் you should definitely know this. காதல் அப்படிங்கிற உணர்வு ஏற்படும் பொழுது உங்கள் உடலில் என்ன மாற்றங்கள் நடக்குது, அதை நீங்கள் உடலில் எந்த இடத்துல ஃபீல் பண்ணுறீங்க? பொறாமையை எந்த இடத்துல ஃபீல் பண்ணுறீங்க? நன்றி உணர்ச்சியை எந்த இடத்துல ஃபீல் பண்ணுறீங்க? உங்கள் ம மனசு, உங்கள் ஹார்ட் வந்து ஒரு ஒரு ஹாப்பினஸில் ஒரு நிறைவடைகிற ஃபீலிங் கிடைக்குதா? உங்கள் நாக்கில் ஒரு டேஸ்ட்டு, ஒரு ஸ்வீட்னஸ் அவங்களால உணர முடியுதா? அல்லது உங்கள் வயிற்றில் ஒரு நிறைவு கிடைக்குதா? எல்லா உணர்வுகளுமே நம்மளுடைய உடலில் ஒரு எக்ஸ்பிரஷனை ஏற்படுத்தும். ஸோ அந்த மாதிரி கோபம் அப்படிங்கிற உணர்வு நம்மளுடைய உடலில் எந்த இடத்துல என்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்துது அப்படிங்கிறத நாம் கவனிக்க ஆரம்பிக்கணும். ஸோ அந்த கோபம் அப்படிங்கிற உணர்வு ஏற்பட்ட உடனே முதல்ல நம்ம அந்த உண உடலில் அந்த மாற்றம் ஏற்பட்ட உடனே நம்ம வந்து அவசரமாக அந்த கோபத்தை எக்ஸ்பிரஸ் பண்ணிடாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால், எனக்கு கோபம் வருது, நான் கோபமாக இருக்கேன் அப்படிங்கிறத பற்றின ஒரு விழிப்புணர்ச்சி நம்மளுக்கு முதல்ல இருக்கணும். இல்லைன்னா அந்த கோபம் அப்படிங்கிற உணர்ச்சிக்கு நாம் அடிமையாகி அந்த வேரியஸ் வயலண்ட் விஷயங்களாக நாம் அதை வெளிப்படுத்திடுவோம், பல பேரை காயப்படுத்திடுவோம், பல உறவுகளை இழந்துருவோம். ஸோ நமக்கு அந்த உணர்வு ஏற்படுதுன்னொடனே அட்டென்ஷனை இன்டர்னலாக திருப்புங்க. இப்போ எனக்கு எங்கே என்னுடைய உடலில் எந்த மாற்றம் ஏற்படுது அப்படின்னு நீங்கள் கவனிக்க ஆரம்பித்த உடனே உங்களோட காக்னிட்டிவ் பிரெயின் வந்து டேர்ன் ஆன் ஆகிடும், உங்களோட எமோஷ்னல் பிரெயின் வந்து ஸ்லோ டவுன் ஆகிடும். ஸோ நீங்கள் அந்த உணர்வுகள், அந்த உடலை கவனிக்க ஆரம்பித்தோடனே உங்களுடைய கோபம் இறங்குறத நீங்களே பார்க்கலாம். ஸோ அடுத்தது எந்த காரணத்தினால இந்த கோபம் ஏற்படுது அப்படிங்கிறத நாம் ஆராயணும். ஸோ ரெண்டு பொதுவான காரணங்களால தான் கோபம் அப்படிங்கிற உணர்வு ஏற்படக்கூடும். நம்பர் ஒன், நம்மளுக்கு ஒரு பர்சனல் த்ரெட், நம்மளுக்கு ஒரு ஆபத்து, நம்மளுடைய உடல் அல்லது மனம் அல்லது சுய கௌரவம், அது ஏதோ ஒன்றுத்துக்கு நம்மளுக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு ஆபத்து ஏற்பட போகுது அப்படிங்கிறதுக்கான அப்படின்னு நம்ம பெர்சீவ் பண்ணுறோம். ஸோ அந்த த்ரெட் இருக்குது அப்படின்னு நம்ம பெர்சீவ் பண்ணும் பொழுது கோபம் ஏற்படும். ஸோ அந்த மாதிரி தனிப்பட்ட த்ரெட்டு நம்மளுக்கு இருக்குது அப்படின்னு நம்மளோட சர்வைவலுக்கு, நம்மளுடைய பாதுகாப்புக்கு ஒரு த்ரெட் இருக்குது அப்படின்னு நாம் நினைக்கும் பொழுது, நம்ம நம்மளுடைய ஆழ்மனம் அதை பெர்சீவ் பண்ணும்பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய கோபம் வந்து ஒரு ப்ரொடெக்டிவ் கோபம், நம்மளை பாதுகாக்கிறதுக்காக நம்மளுடைய மனம் தூண்டி விட தூண்டி விடக்கூடிய ஒரு உணர்வு. ஸோ இந்த ப்ரொடெக்டிவ் anger வந்து ஆல்மோஸ்ட் ராவாக இருக்கும். அதை நம்ம ப்ராசஸ் பண்ணுறதுக்கு டைம் எடுக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம பெரும்பாலான நேரங்களில் வெளிப்படுத்திடுவோம். அது இம்மீடியட்டாக வரும், அப்படி இம்மீடியட்டாக எக்ஸ்ப்ரெஸ் ஆகிடும். பின்னாடி உட்காந்து நம்ம அதுக்காக வருத்தப்பட்டுட்டு இருப்போம். ரெண்டாவது ஆங்கர் வந்து ஒரு பர்சனல் க்ரோத் அண்ட் டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்கும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய ஒரு ஆங்கர். அதாவது நம்ம சில விஷயங்களில் சமூகத்தில் நடக்கக்கூடிய பல விஷயங்களை நம்ம பொதுவாகவே அங்கீகரிச்சுக்கிட்டே இருந்திருப்போம். அதை நம்ம அப்படியே எடுத்துகிட்டு இருந்திருப்போம், இதுதான் நடைமுறை அப்படின்னு சொல்லி நம்ம ஒத்துக்கிட்டு இருந்திருப்போம். அப்போது அதை நான் அப்போ நமக்கு கோவமே இருந்திருக்காது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு புரிதல் ஏற்பட ஏற்பட, சமூக விஷயங்களை பற்றின விழிப்புணர்வுகள் ஏற்பட ஏற்பட, யாருக்கு யார் இங்கே எப்படியெல்லாம் அநீதி நடத்து நடக்குது அப்படிங்கிற விஷயங்களை குறித்த ஒரு விழிப்புணர்வு ஏற்பட ஏற்பட நமக்கு ஒரு கோபம் வரும், ஒரு தார்மீக கோபம் வரும். அது ஒரு டிரான்ஸ்ஃபர்மேட்டிவ் ஆங்கர். அது வந்து இம்மீடியட்டாக வராது, அது நாள்பட்டு பல விதமான சிந்தனைகளுக்கு உட்பட்டு வரும். அதை நீங்கள் இம்மீடியட்டாக எக்ஸ்பிரஸ் பண்ணிடவும் மாட்டீங்க. ஆனால் அதை எக்ஸ்பிரஸ் பண்ணுறது அப்படிங்கிறதோ அல்லது அதுக்கான ஆக்ஷன்ஸில் நாம் ஈடுபடுறது அப்படிங்கிறதோ ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அடுத்து உடனே நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், உடனே நம்ம ஒரு இன்ட்ரோஸ்பெக்ஷனுக்குள்ளே ஏற்ப ஏற்படுத்திக்கிறது தான், ஒரு அகத்தாய்வு பண்ணுறது தான். நம்மளுடைய கவனத்தை நம்ம முதல்ல கோவம் வருதுன்னு நம்ம புரிஞ்சிருக்கோம், கோவம் வந்து ஃபிசிக்கல் பாடியில் எந்த இடத்துல இருக்குன்னு நமக்கு தெரிஞ்சிருக்குது. தெரிஞ்ச உடனே நம்ம நம்மளோட அட்டென்ஷனை இன்டர்னலாக திருப்புறோம். அந்த இன்டர்னலாக திருப்பின உடனேவே நம்மளோட காக்னிட்டிவ் பிரெயின் வந்து ஆக் ஆக்டிவாக ஆரம்பிச்சிடும். நம்மளுடைய கோபம் குறையிறத நம்ம கண்ணாலே பார்க்க முடியும். இப்போ நம்மளுக்கு இந்த கோவத்துக்கான காரணம் இது பர்சனல் கோவமா இல்லை டிரான்ஸ்ஃபர்மேட்டிவ் கோவமா, ப்ரொடெக்டிவ் ஆங்கரா இல்லை டிரான்ஸ்ஃபர்மேட்டிவ் ஆங்கரா அப்படின்னு நம்ம பகுத்தாய்வு பண்ணிக்கிறோம். அடுத்ததான் நம்ம பண்ண வேண்டிய பகுத்தாய்வு என்ன அப்படின்னு சொன்னால், நமக்கு நாமே சில கேள்விகளை கேட்டுக்கணும். இப்போ இந்த கோபம் வருதே, எதனால் எனக்கு ஏற்படுது? என்னுடைய ஒரு பாதுகாப்புக்கோ என்னுடைய ஒரு சர்வைவலுக்கோ இங்கே ஏதாவது த்ரெட் இருக்கா? என்னுடைய எனக்கு உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ பாதிக்க பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய விஷயம் இங்கே ஏதாவது நடக்குதா? அல்லது இங்கே ஏதாவது என்னுடைய கோலை, என்னோட வாழ்க்கை பயணத்தில் நான் அடுத்த கட்டத்துக்கு போகாமல் என்னை வந்து இழுத்து போடுற மாதிரி, என்னை அடக்கி வைக்கிற மாதிரி, எனக்கு ஆபத்தை ஏற்படுத்துகிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இங்கே நடக்குதா? மூணாவது, அல்லது இங்கே ஒரு இன்ஜென்ரலாகவே ஒரு அன்ஃபேரான ஒரு அநீதியான சம்பவம் ஏதாவது இங்கே நடந்திருக்கா? அடுத்தது, இல்லை எனக்கு ஏதாவது இங்கே நடந்த விஷயங்கள்னால நான் வந்து ரிஜெக்டடாக, என்ன யாரோ இன்சல்ட் பண்ணிட்ட மாதிரி, என்னை யாரோ எனக்கு என் என்னை லவ் பண்ண வேண்டிய ஒருத்தங்க ஒரு அன்லவ்டாக இருக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன்னா, இதில் எந்த காரணத்துக்காக எனக்கு இந்த உணர்வு ஏற்படுது அப்படின்னு நம்ம உடனே ஒரு இன்ட்ரோஸ்பெக்ட் பண்ணணும். அதாவது எதையுமே எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நாம் இதையெல்லாம் பண்ணணும். ஸோ இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் நம்ம பண்ணி ஒரு இன்ட்ரோஸ்பெக்ஷன் பண்ணி எதனால் இந்த கோபம் அப்படிங்கிற உணர்வு எனக்கு ஏற்பட்டிருக்கு, அப்படிங்கிறத நான் முதல்ல புரிஞ்சுக்கிட்டு, ஒரு சில சமயங்களில் அவங்க எதையோ பண்ணியிருப்பாங்க, அவங்க அதை மீன் பண்ணியிருக்கவே மாட்டாங்க. ஆனால் நம்மளுக்கு அது வந்து ஒரு கோவத்தை ஏற்படுத்தியிருக்கும். ஏன்னா நம்மளுக்கு ஏதோ ஒரு பின்னாடி ஒரு ஹிஸ்ட்ரி இருக்கும். அந்த ஹிஸ்ட்ரி வந்து இந்த கா இந்த விஷயம் பண்ணுறவன் இப்படி பண்ணிடுவானோ அப்படி பண்ணிடுவானோ அப்படின்னு நம்மளே ஒரு பெர்சீவ்டு த்ரெட்டை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்போம். ஸோ ஒரு பெர்சீவ்டு த்ரெட்டாக இல்லை என்ன அப்படின்னு நம்ம அந்த காக்னிட்டிவ்லி அனலைஸ் பண்ண ஆரம்பித்தோடனே அந்த கோவத்தினால அப்படி பர்ஸ்ட் ஆகி கத்துறோம் இல்லையா, அந்த எமோஷனுக்கே அடிமையாகி அந்த எமோஷனை நம்மளை ரூல் பண்ண விட்டு நம்ம ஒரு எக்ஸ்பிரஷனுக்குள்ளே போயிடுறோம் இல்லையா, அதில் இருந்து நாம் தப்பிக்கிறதுக்கான முதல் வழி இதுதான். ஸோ உங்களோட காக்னிட்டிவ் மைண்டை ஆக்டிவேட் ஆன உடனே உங்கள் எமோஷ்னல் மைண்ட் வந்து ஸ்லோ டவுன் ஆகிடும். இப்போ உங்களுக்கு இந்த அனாலிசிஸ்லாம் நீங்கள் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் இல்லையா, அந்த எப்படி எக்ஸ்ப்ரெஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஒரு எண்ணம் உங்களுக்கு உதிக்கும், ஒரு தாட் உங்களுக்கு வரும், ஒரு ஐடியா உங்களுக்கு வரும். அந்த ஐடியாவை நீங்கள் கன்ஸ்ட்ரக்டிவாக எக்ஸ்ப்ரெஸ். ஸோ இந்த தாட் அனாலிசிஸ் எல்லாம் பண்ணினதுக்கு அப்புறம் உங்களுடைய அந்த உணர்வு ரீதியான எக்ஸ்ப்ரெஷனாக இல்லாமல் இந்த கன்ஸ்ட்ரக்டிவான எக்ஸ்ப்ரெஷனாக நீங்கள் அதை பண்ணும்பொழுது உங்களுக்கும் ஸ்ட்ரெஸ் இருக்காது. நீங்கள் அநீதியை எதிர்த்து கேள்வி கேட்பீங்க, உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு செல்ஃப் அட்வொகேட் அப்படிங்கிற விஷயம் மற்றவங்களுக்கும் புரிய ஆரம்பிக்கும். இதை நீங்கள் அதிகமாக ப்ராக்டிஸ் பண்ண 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 நம்மளோட எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸ், நம்மளோட செல்ஃப் ரெகுலேஷன், நம்மளுடைய ஒரு கம்யூனிகேஷன் எல்லாமே, நம்மளுடைய உணர்வுகளை பற்றின நம்மளுடைய புரிந்துணர்வு அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு நேச்சுரலாகவே இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து கோவத்தை பற்றின என்னோட ஒரு சின்ன தாட். இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இது மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நிறைய பேருக்கு இது பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் இது இந்த டாப்பிக்கில் நாம் இன்னும் நிறையா பேசலாம், இன்னும் நிறைய ப்ராக்டிக்கலான டிப்ஸை நம்ம ஷேர் பண்ணலாம். ஸோ ஆஸ் I said, இந்த சேனலில் வந்துட்டு நானும் உங்களோட சேர்ந்து கற்றுக்கிறேன், உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறதுக்காக நான் நிறைய விஷயங்கள் படிக்கிறேன், கற்றுக்கிறேன். நாம் ரெண்டு பேருமே சேர்ந்து வளர்கிறோம். Thank you for வாட்சிங் the video. See you in the next video. Bye.